Siragadikka Aasai serial ல விஜயா சிந்தாமணியும் ரோகிணியும் பார்வதி ஆண்டிக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு அங்கே அடுத்ததாக என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணியை வந்து கூப்பிட்டு இதுக்கப்புறம் நீ வந்து அந்த கிறிஸுக்கிட்ட பேசவே கூடாது, நைட்டு தூங்கும் பொழுது ரூம் கதவை சாத்திருங்க, சாத்திட்டு அவன் எப்படி உள்ளார வருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம சிந்தாமணி விஜயாவை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நைட்டு அவன் தனியாக உக்காந்துருந்தான் அப்படின்னு சொன்னியே, ஒருவேளை அவங்க அம்மா ஆக்சிடென்ட்ல தானே செத்தாங்க, அதனால அவங்க அம்மாவோட ஆவியாவது வந்திருக்குமோ அவன் மேலே அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. விஜயாவும் உடனே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து மனசுக்குள்ளாரே சிரிக்கிறாங்க. ரோகிணியை பார்த்த உடனே விஜயா நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை ஆண்டி நீங்கள் தான் நிறையா சாமியெல்லாம் கும்பிடுவீங்களா, அதனால பேயெல்லாம் உங்ககிட்ட வராது அப்படின்னு விஜயாவை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ரோகிணி. ஸோ இதெல்லாம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரோகிணி தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போயிட்டு அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு மீனா வராங்க. மீனா வந்த உடனே என்ன ரோகிணி நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க, நான் என்னங்க செய்யறது, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இந்த ஆண்டி வேறையா இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு சிந்தாமணி விதவிதமாக ஐடியா கொடுத்து கிறிஸை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுலேயே குறியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிறிஸோட ஆவி வந்து கிறிஸு அம்மாவோட ஆவி வந்து கிறிஸு மேலே பூந்திருக்கும்னு வேறையா இந்த சிந்தாமணி சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஏன் இன்னும் கிறிஸோட அம்மா என் உடம்புல ஆவியா கூட வந்திருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, நம்ம ரோகிணிக்கு புதுசாக ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சு. போதும் இந்த ஒரு ஐடியா போதும், நான் பண்ண போறேன் பாருங்க அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதியும் ரவியையும் காமிக்கிறாங்க. ஸ்ருதி ரவி மேல ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீத்து வேணும்னே ரவியோட சேர்ந்து போட்டோலாம் எடுத்து அதை ஸ்ருதிக்கு அனுப்பி வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா. ஸோ இது நல்லாவே புரியுது ரெண்டு பேருக்குமே. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்னதாக சண்டை வருது. இதை தான் நீத்துவும் எதிர்பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சமாதானம் ஆயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து வந்து மீனாவை நீயா நானா ஷோவுக்கு கலந்துக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க, நம்மளை நம்ம ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே ரகசியம் இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பு கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. இது கேட்ட உடனே மீனா அப்படியே விடவெடுத்து போய் நிற்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.